வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. Sri Kanniamman ஆலயத்தில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் நல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயத்தில் பதினாறாம் ஆண்டு தீமிதி திருவிழா ஆலய நிர்வாகிகள் கிராம தலைவர் தாஸ், செயலாளர் ஜெயராமன், பொருளாளர் ராமலிங்கம், துணைத் தலைவர் பழனி, துணை செயலாளர் கோதண்டன், துணை பொருளாளர் சண்முகம் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆலய கௌரவ ஆலோசகர்கள் விஜயராகவன், சூரிய நாராயணன், குணசேகர், ஸ்ரீனிவாசர், கணக்கு தணிகையாளர் பழனி ஆகியோர் முன்னிலையில் கணபதி பூஜையுடன் கொடியேற்றுதல், பால்குடம் எடுத்தல், கூழ்வார்த்தல், காப்பு கட்டுதல், கரகம் எடுத்தல், பொங்கல் வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் காப்பு கட்டிய பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களின் நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மன் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் மேளதாள வான வேடிக்கையுடன் திருவீதி உலா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலய பொறுப்பாளர்கள், சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பல்வேறு நற்பணி மன்றங்கள் சார்பில் அன்னதானம் மற்றும் குளிர்பானங்கள் பக்தர்களுக்கு வழங்கினர். முடிவில் அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது.
Yeah.